மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி வீராக்கு எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. வள்ளி வந்து ராகவன் தான் எல்லா தப்பையும் பண்ணது, மாறன் வந்து தேவையில்லாமல் பழியை வாங்கிக்கிட்டான் அப்படிங்கிற உண்மையை வந்து போட்டு உடச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து இந்த எல்லா பிரச்சனையும் வந்து செல்வம் தான் காரணம். அந்த செல்வத்தை சத்தம் இல்லாமல் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், அப்போ தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி ஆட்டோ எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கப்ப முகத்தை வந்து மூடிக்கிட்டு செல்வத்தையே வந்து சவாரி வந்து ஏற்றிக்கிறாங்க. அப்போ வந்து செல்வத்துக்கு வந்து ஃபோன் வருது, இந்த மாதிரி ஆமாம் என்னென்ன எப்படி உங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து காசு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாம் அந்த பாண்டியன் தான்டா நமக்காக சம்பாரித்து கொடுக்குறான் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரே ஒரு அந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அவங்க குடும்பத்தில் அதை வச்சு கேட்டோன்னா வந்து காசு வந்து தேவையான அளவுக்கு கேட்க கேட்க கொடுக்குற அளவுக்கு நல்லா மாட்டிக்கிட்டான்டா, அதனால தான்டா நான் இவ்வளோ தூரம் சந்தோஷமாக இருக்கேன், அந்த இடம் ஏதாவது வந்துச்சுன்னா கூட வந்து சொல்லு, மேற்கொண்டு வந்து காசை வாங்கி உனக்கு வந்து நானும் வாழ்க்கையில் செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப வீரா வந்து அவனை இறக்கி விட்டுட்டு செல்வத்தை இறக்கி விட்டுட்டு காசை வாங்கிட்டு போகிறாங்க. ஆக மொத்தம் நமக்கு தெரிஞ்சு ஒரு தடவை தான் வந்து காசு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா ஏகப்பட்ட தடவை வந்து செல்வம் வந்து காசு வாங்குறான். ஆக மொத்தம் நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு மர்மம் வரும் வந்து இருக்குது இதில் அப்படிங்கிற விஷயத்தை வந்து வீரா வந்து புரிஞ்சுட்டு இந்த பக்கம் வண்டி ஓட்டி அதையே வந்து செல்வத்தை நினச்சே யோசிச்சுட்டு இருக்கப்ப பார்த்தா கரெக்டாக வந்து மாறன் இடையில வராங்க. வந்தோடனே வந்து வண்டியில் வந்து மாறனை ஏற்றிக்கிட்டு எங்கே இந்த பக்கமாக சுற்றிக்கிட்டு இருக்க, செல்வத்தை பார்க்குறதுக்காக வந்தியா அப்படின்னு வீரா கேட்டோன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எப்போ பார்த்தாலும் நான் யோசிக்கிறேனோ இல்லையோ நீ அவனை பற்றி யோசித்து உண்மையை கண்டுபிடிக்கிறேங்கிற பேரில் வந்து ஓட்டாத, முதல்ல வண்டியை வந்து கவனமாக ஓட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப அதெல்லாம் எங்களுக்கு ஓட்டிக்க தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வழியாக ரோ ரோட்டில் வந்துகிட்டு இருக்கப்ப கரெக்டாக பார்த்தா தண்ணி குடம் ஒன்று இருக்குது. ஒரு சின்ன தள்ளுவண்டி கடைக்கிட்ட வந்து ஆட்டோ வந்து லேசாக வந்து தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டோன்னு பார்த்தா அந்த சமயத்தில் வந்து குடம் வந்து கீழே விழுந்துருது, தண்ணி லைட்டாக வந்து கீழே கொட்டிடுது. உடனே வந்து அந்த கடைக்காரங்க வந்து சத்தம் போட்டு வண்டியை நிப்பாட்ட சொன்னோன்னே வீரா வந்து பயந்து நிப்பாட்டிடுறாங்க. ஆஹா வந்து திட்ட போகிறாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப பயப்படாத வீரா நான் இருக்கிறப்ப அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து வீராவோட சட்டையை வந்து மாட்டிக்கிட்டு நான் தான் எது கேட்டாலும் வண்டி ஓட்டணும்னு சொல்லி அவசரப்பட்டு வேறு எதுவும் சொல்லிடாத, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வண்டி நிப்பாட்டோன்னே ஏன்டா கொஞ்சம் கூட கவனிக்காமல் என் வண்டி ஓட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு சாரி நான் தெரியாமல் வண்டி இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லணுன்னே மாறனை பலாருன்னு அடிக்கிறாங்க. வீராக்காக மாறன் அடி வாங்குறான். அதை பார்த்தோன்னே வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் அப்படியே வந்து வீரா வந்து நிற்கிறாங்க. உடனே வந்து தெரியாமல் நடந்து போச்சு, குடம் தானே, நான் இந்தாங்க காசு வச்சுக்கோங்க குடத்துக்கு தேவையான காசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா சரி அதான் முடிஞ்சு போச்சுல பிரச்சனை வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீராவையே ஓட்ட சொல்லிட்டு மாறன் பின்னாடி வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்தோன்னே ஆட்டோவில் வந்து பின்னாடியே அப்படியே போயிட்டுருக்கப்போ வந்து வீரா யோசிக்கிறாங்க, அன்றைக்கி என்னடான்னா வந்து ராகவன் மாமா காசு எடுத்ததுக்கு இவன் வந்து பழியை ஏற்றுக்கிட்டான், இப்போ என்னடான்னா வந்து நான் வண்டி ஓட்டுனதுக்கு இவன் பழியை வந்து ஏற்றுக்கிட்டு அடி வாங்கிக்கிட்டு இருக்கான். ஆக மொத்தத்தில் மாறன் வந்து எப்போவுமே வந்து நமக்கு தெரிஞ்சு எப்போவுமே வந்து தள்ளாடிக்கிட்டு இருக்குந்தான்னா வண்டியை தொடக்கூட மாட்டான். ஆக மொத்தத்தில் வேறு ஏதோ ஒரு விஷயம் அன்றைக்கி ராத்திரி நடந்திருக்கு, அப்போ நிச்சயமாக வேறு யாருக்கோக்காக தான் வந்து மாறன் வந்து பழியை வந்து ஏற்றுக்கிட்டு இருக்காங்கிற விஷயத்தை வந்து அந்த ருத்ராட்சையும் இந்த விஷயத்து மூலமாக வந்து தெரிஞ்சுக்கிறாங்க வீரா.
அப்படியே வீட்டுக்கு வந்து செம கோவத்தில் வள்ளிக்கிட்ட வந்து தனியாக அழைச்சிட்டு போய் கேட்குறாங்க, இங்கே பாருங்கம்மா, அன்றைக்கி ராத்திரி என்ன நடந்துச்சு எனக்கு வந்து சொல்லியே ஆகணும். அப்படி சொல்லலைன்னா நான் இந்த குடும்பத்தை வந்து விட்டுட்டு நான் மாட்டுக்கு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறப்போ, அப்படிலாம் செஞ்சிடாத வீரா, எல்லாம் நல்லதுக்காக தான் வந்திருக்கு, எதுக்காக இப்படிலாம் வந்து பேசுகிற, மாற ரொம்ப நல்லவன், மாற நல்லவங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும், அதெல்லாம் காரணம். அன்றைக்கி ராத்திரி என்ன நடந்துச்சு, அவன் எதுக்காக யாருக்காக பழியை ஏற்றிருக்கான்னு மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னா வேறு வழியே இல்லாமல் வள்ளி வந்து ரகசியத்தை வந்து போட்டு உடச்சிட்றாங்க. அன்றைக்கி ராத்திரி வண்டி ஓட்டுனது வந்து மாறன் கிடையாது, ராகவன் தான், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வந்து பெருசுப்படுத்தாத அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா இந்த பக்கம் வீராக்கு வந்து ஆச்சரியத்தோட அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.